எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம ஒரு டயட் சார்ட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இதுக்கு நினைப்பீங்க, நம்ம உடம்போட வெயிட்டை 5 கிலோ 10 கிலோ 15 கிலோ குறைக்கிறதுக்கு, இல்லைனா மசில் மாசை கூட்டுறதுக்கு, பாடியை பில்ட் பண்ணுறதுக்கு, ரொம்ப தின்னாகிறதுக்கு, ஒல்லியாகிறதுக்கு, ஜீரோ சைஸ் வர்றதுக்கு, இப்படிப்பட்ட டயட்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அதை விட முக்கியமான டயட்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டுக்கு. என்ன டாக்டர் ஹார்ட்டுக்கு டயட் இருக்கா? ஆமாங்க, இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட் டு ஹெல்த் அதிகமாக இருக்கிறதுக்கு. எதுக்கு நல்லா இருக்கணும் ஹார்ட்டு? அப்போ தான் ஃப்யூச்சரில் ஹார்ட் அட்டாக் வராது இல்லையா? மாரடைப்பு இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு இல்லையா? 25 வயசுலேயே மாரடைப்பு வந்து சாவறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா ஹார்ட்டை நம்ம கவனிக்காமல் விட்டது. ஹார்ட்டுக்கு என்ன பிடிக்குமோ அந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்டு அதுக்கு நம்ம கொடுத்தோம்னா அது நம்மளை வாழ வைக்கும். அதுக்கு பிடிக்காத ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டோம்னா அது நம்மளை கொன்னே போடும். Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, மொத்தம் வாரத்தில் 7 நாள் இருக்குது. இந்த 7 நாளும் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன சாப்பிட்ணுங்கிறத ஷார்ட்டாக சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு 2லேருந்து 3 மாதமாவது ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஹார்ட்டு நல்லாயிடும். இன்றைக்கி நம்ம ஹார்ட்டை பற்றி முக்கியமான விஷயம் பேச போகிறோம் இல்லையா? ஹார்ட் இல்லைனா இதயம் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முதல்ல சண்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸை நறுக்கி போடுங்க. அது கூட ஒரு 5 ஆல்மண்டு சாப்பிடுங்க. இது பிரேக்ஃபாஸ்ட். ஒரு 11 மணி வாக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, ஒரு ஆப்பிள், அது கூட கொஞ்சம் வால்நட். சண்டே லஞ்சில் பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் இல்லைனா ஃபிஷ், அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று. அது கூட பார்த்தீங்கன்னா ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸு, கொஞ்சம் வெஜிடபிள்ஸை அவிச்சு சாப்பிட்றது. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா டீ காஃபி பதிலாக கொஞ்சம் தயிர் இருக்கு இல்லையா, யோகட், அதை சாப்பிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளை அல்சர் வராமல் இது பாதுகாக்கும். நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு முன்னாடி முடிக்கணும். என்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரைஸ் இருக்கு இல்லையா, அதில் சமைச்சு சாப்பிடுங்க. அது கூட வந்து மிக்சட் வெஜிடபிள்ஸு, சேலட் அதை சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது திங்கக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயில்டு எக்கு, அது கூட ஒரே ஒரு ரொட்டி, வீட் பிரெட்டு அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஒரு 10:30 11 மணி வாக்கில் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் இல்லையா, குக்கும்பர், கேரட் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா லென்டில் சூப்பு, அதாவது பருப்பு, காய் இதெல்லாம் போட்டு ஒரு சூப் மாதிரி ஒரு பெரிய பவுலில் குடித்தோம்னா வயிறு நிறைஞ்சிரும். வயிறு நிறையலனா கூட கொஞ்சம் சேலட் கூட சாப்பிட்டுக்கலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ குடிச்சிக்கோங்க. அது கூட வந்து நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்குல்ல, அது சாப்பிட்டுக்கலாம். மண்டே நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் கூட ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, சீனி கிழங்கு இல்லைனா சக்கரை கிழங்குன்னு சொல்லுவாங்களே, அதை சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது டியூஸ்டே இருக்கு இல்லையா, மூணாவது நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்திங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு பண்ணக்கூடிய ஸ்மூத்தி, அதை குடிச்சிக்கலாம். ஒரு 11 மணி அந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டு அப்படின்னா ஒரு க்ரீன் டீ சுகர் இல்லாமல் குடிங்க. அது கூட வந்து கொஞ்சம் வெஜிடபிள் சாப்பிடுங்க. மத்தியானம் லஞ்சுக்கு மெயினாக சேலட் தாங்க. ஒரு பெரிய பவுலில் நல்ல ஃப்ரூட்ஸு இல்லைனா வெஜிடபிள்ஸு மிக்சட் சேலட் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். சாயங்காலம் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி சுகர் இல்லாமல் இல்லை க்ரீன் டீ சுகர் இல்லாமல் குடிச்சிக்கலாம். இல்லைனா இதுக்கு பதிலாக ஒரு சின்ன கப்பில் தயிர் கூட சாப்பிட்டுக்கலாம். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா கிரில்டு ஃபிஷ்னா சிக்கன் ரோஸ்டட் தால் இருக்கு இல்லையா, அது இல்லைனா அவிச்ச கொண்டக்கடலை அது கூட சாப்பிட்லாம். அந்த அவிச்ச கொண்டக்கடலை நைட்டு சாப்பிட்டா ஒத்துக்கல அப்படின்னா லஞ்சில் அதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, சண்டே, மண்டே, டியூஸ்டேன்னு 3 சொன்னேன் இல்லையா, இந்த 3 நாள் அப்படியே நீங்கள் வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சண்டே, மண்டே, டியூஸ்டே சாப்பிட்டதை அப்படியே வந்து வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, அதாவது சண்டே சாப்பிட்டது வெனஸ்டே, மண்டே சாப்பிட்டது தேர்ஸ்டே, அப்புறம் டியூஸ்டே சாப்பிட்டது ஃப்ரைடே. அந்த மாதிரி 3 நாளைக்கு ஒரு தடவை இதை ரொட்டீனாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஹார்ட்டுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்கும். இதனால் ஹார்ட்டு நல்லாயிருக்கும், உடம்பே நல்லாயிருக்கும், இம்யூனிட்டி பவர் கூடும். உங்களோட பிபி எவ்வளவு அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட உடம்போட வெயிட் எவ்வளவு அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லாருக்கும் முக்கியமான தேவை தானே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகம் எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் உங்களோட பாடி வெயிட் எவ்வளவு அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.